ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி, தோசை, களி இது எல்லாத்துக்கும் பொருந்துகிற மாதிரி ஒரு சுண்டைக்காய் பருப்பு போட்டு கடையத்து தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு பருப்பு சுண்டைக்காய் அலசி எடுத்துக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து குக்கர் வந்து மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். ஒரு 3லேருந்து ஒரு 4 விசில் விட்டால் போதும். கொஞ்சமாக தேவைன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வச்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா விசில் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. இப்போ இதிலே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துட்டு கடைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுக்காக எண்ணெயில் வந்து வடகம், காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ தாளித்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது கூட நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து ஆஞ்சி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து தாளித்த வடகத்தை வந்து சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கடைஞ்சிக்கலாம். வடகம் சேர்த்து தாளிக்கும் போது சாம்பார் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பஞ்சு போல் இட்லி கூட வந்து எவ்வளோ அருமையாக சூட்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.